நான் உங்க அருண். இன்னைக்கு ரொம்பவே வித்தியாசமான அனுபவம் உங்களுக்கு காத்திருக்கு. கோயில்களை சுத்தி சுத்தி வர காவி கட்டிய ஆசாமிகள் எல்லாரும் சாமியார்களா? எல்லா சாமியார்கள் கிட்டையும் ஸ்பெஷல் பவர் இருக்கா? இல்ல ஏதோ ஒரு சூழல்ல இப்படி காவி கட்டி வேஷம் போடுற நிலைமைக்கு தள்ளப்பட்டார்களா? இப்படியான கேள்விகள் எல்லாருக்குள்ளேயும் வந்த வண்ணமா இருக்கு. இந்த கேள்விகளுக்கெல்லாம் விடை தேடும் பயணமா நம்மோட Moondravathu Kan டீம் களத்துல இறங்கி கலக்கி இருக்கு. காவி கட்டிய எல்லாரும் சாமியார்களா?
மன சூழ்நிலைகள் சுற்றுச்சூழலாம் சரியில்லை, எனக்கு பிடிக்கல, அதனால் வெறுத்து போய் வந்துட்டேன் எல்லாத்தையும் வேணான்ட்டு.
எல்லா சாமியார்களுக்கும் ஸ்பெஷல் பவர் இருக்கிறதா?
சிவன் உண்மையான ஜடதாரிக்கு மரணம் கிடையாது.
இங்கே தியானம் பண்ணீங்கன்னா மனம் செயலற்று போகும்.
எதையும் யாருக்கிட்ட எதிர்பார்க்க மாட்டாங்க.
சாமியார்கள் உலகத்தில் என்ன நடக்கிறது?
ஒரு நாள் பேசணும் பத்தியா, எங்களுக்கு சாப்பாட்டுக்கு வழி பண்ணிட்டு போ.
Moondravathu Kan எக்ஸ்க்ளூசிவ். Moondravathu Kan டீம் இன்னைக்கு திருவண்ணாமலைக்கு வந்திருக்கு. இங்கதான் சாமியார்களை பத்தின இந்த அசத்தலான எபிசோட ஆரம்பிக்க போறோம். திருவண்ணாமலை எத்தனை தடவை வந்தாலும் பிரமிப்பு குறையாத ஒரு ஆன்மீக பூமி. இந்தியாவோட தலைமை பீடமா எல்லா சாமியார்களுக்கும் அடைக்கலம் கொடுக்கிற மலையா இமயமலையா குறிப்பிடுவாங்க. அதே மாதிரி TamilNadu ல இருக்கிற சாமியார்களுக்கு அடைக்கலம் கொடுக்கிற தலைமை இடமா திருவண்ணாமலைய சொல்றாங்க. அந்த அளவுக்கு எப்பவும் சாமியார்கள் கூட்டம் திருவண்ணாமலைய சுத்தி இருக்கு. சாமியார்களை பத்தின இந்த அசைன்மெண்ட்டை இங்க ஆரம்பிக்கிறது தான் கரெக்டா இருக்கும்னு நம்ம டீம் திருவண்ணாமலைக்கு வந்துட்டோம். இங்க வித்தியாசமான பலவிதமான அனுபவங்கள் நம்ம டீமுக்கு கிடைச்சது. கேமராவை பார்த்ததும் ஓடி ஒளிஞ்சுகிட்ட சாமியார்கள், கேமராவை ஆஃப் பண்ணாட்டா சாபம் கொடுக்கறதா மிரட்டின சாமியார்கள், பேட்டி தானே தாராளமா எடுத்துக்க அப்படின்னு சந்தோஷமா பேசின சாமியார்கள், இப்படி பலவிதமான சாமியார்கள் இந்த எக்ஸ்க்ளூசிவான எபிசோட்ல வலம் வந்திருக்காங்க. இன்னைக்கு புதுவிதமான திருவண்ணாமலை அசைன்மெண்ட்டோட இணைஞ்சிருக்கீங்க. திருவண்ணாமலை கிரிவல பாதை தான் சாமியார்கள் அதிகமா உலா வரும் இடம். அங்கதான் சாமியார்களை மீட் பண்ணணும்னு முடிவு பண்ணினேன். கும்பலா இருக்கும் சாமியார்கள், தனியா இருக்கும் சாமியார்கள், எப்போதும் பேசியபடியே இருக்கும் சாமியார்கள், பேசாமல் இருக்கும் மௌன சாமியார்கள்னு ரொம்பவே பிஸியா இருந்த அந்த இடத்துல எங்க டீம் பரபரப்பா இயங்க ஆரம்பிச்சது.
இவரு சங்கரராமன். இவர்தான் முதல்ல நம்மோட சகஜமா பேச ஆரம்பிச்சாரு. இவர் ஒரு இடத்துல ரொம்ப நாள் தங்கி இருக்கிறதில்ல. திருவண்ணாமலைக்கு வந்தா கிரிவலம் தான் இவருடைய முக்கியமான வேலை. கிரிவலம் செய்யும் போது மந்திர ஜபத்தோட செய்யணும்னு சொல்றாரு. ராத்திரி மட்டும்தான் இவர் கிரிவலம் போவாராம். சங்கு ஊதி பிரார்த்தனை பண்றது, இப்படியான ஸ்பெஷலான வழிபாடெல்லாம் பண்றதால தனிமையில கிரிவலம் போவதா சொன்னாரு.
நான் வந்து நைட்டில் தான் பண்ணுவேன், பகலில் எடுத்துக்க மாட்டேன்.
ஆ. ஏங்கய்யா அது?
நான் நைட்டில் போகிறேன்னா நான் நான் ரெண்டு வேலை செய்யணும். நான் இப்போ மற்றவங்க போகிறதுக்கு நான் போகிறதுக்கு வித்தியாசம் இருக்குது. ஓங்காரமும் சொல்லணும். ஒரு பதினஞ்சு இடத்துல ஓங்காரத்தை ஒழிக்கணும். ஓங்காரம்னா ச நாதம் ஒழிக்கிறது, சங்கு சங்கு ஒழிக்கணும், நான் நாதம் கொடுக்கணும்.
சங்கு சார். ஆ ஆ.
இப்போ நான் நடந்து போயிட்டு இருக்கும்போது எடுத்த வாரத்தை தவறாமல் ஓம் நம சிவாய நம சிவாயன்னு அவர் பேரை தான் உச்சரிச்சுக்கிட்டே போவேன்.
இந்த திருவண்ணாமலையில இத்தனை சாமியார்கள் வருவதற்கான ஸ்பெஷல் காரணம் என்னவா இருக்கும் அப்படிங்கிற காரணத்தை கேட்டேன். எல்லாத்தையும் உடனே சொல்லிடக்கூடாதுன்னு சொல்லி மறுத்துட்டாரு. அண்ணாமலையாரே உங்களுக்கு வழிகாட்டுவாருன்னு சொன்னாரு.
எங்களுக்கு தெரிஞ்சதால சொல்லக்கூடாது ஓரளவுக்கு.
சரி சரி சரி, ஓகே, கட் பண்ணிங்களா?
அது அவராக வழி உங்களுக்கு உணர்த்துவார் கொஞ்சம் கொஞ்சமாக. நீங்கள் வர வர நீங்கள் திருவண்ணாமலை நினச்சிட்டிங்கனாவே உங்களுக்கு உங்கள் வீட்டில் எங்கே இருந்தாலும் உங்களுக்கு அவரோட ஆசீர்வாதம் கிடைக்கும்.
சாமியார்களுக்கும் பொதுமக்களுக்குமான தொடர்பு ரொம்பவே குறைவுதான். நம்ம டீம் வரிஞ்சு கட்டிட்டு இறங்கி டீட்டெயிலா பேட்டி எடுக்கிற மாதிரி பேசக்கூடிய சூழல் ரொம்பவே குறைவுதான். ஆனாலும் நாம நினைச்ச மாதிரி இது ஈஸியான வேலையா இல்ல. நம்ம டீம் நினைச்ச மாதிரி எல்லாரும் அவ்வளவு ஈஸியா பேசிடல. கிரிவல பாதையில அடுத்த சாமியாரை மீட் பண்றதுல ஆர்வமா இருந்த நேரத்துல ஒரு வித்தியாசமான சாமியார் நடந்து போயிட்டு இருந்தாரு. எல்லாரும் காவி கலர் துணியில இருக்கிற இந்த சூழல்ல அந்த சாமியார் மட்டும் முழுக்க வெள்ளை ட்ரெஸ்ல இருந்தாரு. அவர் நம்மோட பேச ஆரம்பிக்கும் போதே தன்னோட முகத்தை வெளி உலகத்துக்கு காட்டக்கூடாதுங்கிறதுல பிடிவாதமா இருந்ததால அவரோட முகத்தை நான் மாஸ்க் பண்ணிட்டேன். நான் அவரோட பேச ஆரம்பிச்சேன். ஆனா அவர் தன்னை பத்தி எதுவும் சொல்ல விரும்பலன்னு பேச ஆரம்பிச்சாரு. தன்னோட முகத்தை கை வச்சு மறைச்ச மாதிரியே பேசினாரு.
நீங்கள் மட்டும்தான் இந்த மாதிரி இருக்கீங்க, மற்றெல்லாம் காவி இந்த மாதிரி இருக்காங்க, நீங்கள் தனியாக தெரிஞ்சிங்க.
ஆமாம் ஆமாம், அதான் நாங்கள் யாருன்னு சொல்லப்படாது. சொன்னால் சுதந்திரம் போயிடும். நான் யாருன்னு சொல்லிட்டேனாலுமே வம்பு.
ஆ சரி சரி.
நீங்கள் அவருன்னு சொல்லிடுவீங்க, நாங்கள் சுதந்திரமாக இருக்க முடியாது.
ஆ நீங்கள் அடிக்கடி இங்கே வருவீங்களா ஐயா?
ம்
இந்த ஆ ஆ
இறைவன் கூப்பிட்டா வர வேண்டியது தானே. ம் இல்லைன்னா வரமாட்டோம்.
இல்லை, எங்களுக்காக சொல்ல, எனக்கு புரியல என்ன அப்படின்னு. நீங்கள் சித்தரா?
ஐயா ஆமாம், அதான் நாங்கள் சொல்லப்படாது.
ஆ
உங்கள் பேர் என்ன?
அருண்.
இந்து சம்பிரதாயத்தில் மூணு பேரை விளம்பரம் பண்ண மாட்டாங்க.
ஆ
சித்தர்கள், ரிஷிகள், முனிகள்.
ஆ
அவங்க விளம்பரம் பண்ணக்கூடாது, பண்ண மாட்டாங்க, யாரும் சொல்ல மாட்டாங்க, எதையும் யாருக்கிட்ட எதிர்பார்க்க மாட்டாங்க. இப்போ நீ ஒரு லட்ச ரூபா கொடுத்தாலும் வச்சுக்கப்பா தம்பின்ட்டு போயிடுவான்.
சரி.
இப்படி வெள்ளை துணியில இருக்கிறதுக்கான ஸ்பெஷல் காரணத்தை கேட்டேன். சாமியார் வெள்ளை கலர் ட்ரெஸ்ல இருக்கலாம் அப்படிங்கிறதுக்கு உதாரணமா யோகி ராம் சுரத்குமார சொன்னாரு.
இல்லையா?
சரி சரிங்க.
நாங்கள் விளம்பரம் பண்ணாத வரைக்கும் எங்களை நாங்கள் பாதுகாத்துக்கிறோம்.
இல்லை, இது விளம்பரம் இல்லை, இது இங்கே.
நீங்கள் பண்ணிடுவீங்க இல்லையா? அதை எடுத்துகிட்டு இருக்கார்ல, அது போட்டு காமிச்சு பல நாள் பேசுகிறார் அருண் சொல்லிட்டாலுமே போச்சு, எல்லாம் எங்களை தேடிட்டு இருப்பான்.
ம்.
நான் நடமாடாதபடி இப்போ என்ன ஒரு கால் கட்டு போடுறீங்க, அது போடக்கூடாது
சரி சரி.
இல்லையா? இப்போ ஒன்று ஒன்றா நோண்டி கேட்டுக்கிட்டே இருப்பீங்க, இது என்ன அது என்ன அப்படின்ட்டு. அதெல்லாம்
இல்லைங்க, எங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா வேற வேற கலர் காவி, பெரும்பாலும் காவியில் இருக்காங்க. இந்த வெள்ளை, இந்த கிரீன் கலர் டர்பன் உள்ள அநேகமாக ஜடாமுடி வச்சிருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
நான் இதெல்லாம் நிறையா விஷயம் இருக்குது.
ஆ.
ராமேஸ்வரம் சூரக்குமார் என்ன ட்ரெஸ்ஸில் இருந்தார்?
சிவ சிவா. ஆ
அவர் என்ன ட்ரெஸ்ஸில் இருந்தார்? ராமேஸ்வரம் சூரத்குமார் தெரியுமா தெரியாதா?
ஆ தெரியுங்க. ஒரு விசிறியோட வெள்ளையில தான் இருப்பார், தலையில டர்பன் காவி.
அவர் என்ன ட்ரெஸ்ஸில்? அப்புறம் இப்போ நாங்கள் என்ன எப்படி இருக்கோம்? அவர் மாதிரி தானே இருக்கோம்.
ஆ.
நான் அடுத்தடுத்த கேள்விகள் வச்சாலும் அவர் எந்த பதிலும் சொல்லாம விலகி போறதுலேயே குறியா இருந்தாரு. தங்களை வெளிப்படுத்திக் கொள்ள கூடாதுன்னு சொல்லிட்டாரு. எனக்கு அது ஏமாத்தமா இருந்தது. ஆனாலும் அவரோட வித்தியாசமான கெட்டப் என்னோட மைண்ட்ல ரொம்ப நேரம் இருந்தது. அடுத்து ஒரு சாமியார் உட்கார்ந்திருந்த இடத்துக்கு போனேன். அவர் எடுத்த எடுப்புலேயே அவரை ஷூட் பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டாரு. ஏற்கனவே வேற ஒரு ஊர்ல தனக்கு ஏற்பட்ட அனுபவங்களை சொல்லி என்னை மிரட்டுற மாதிரி பதில் சொன்னாரு. ஆனா நம்மோட கேமராமேன் அவரை ஷூட் பண்ணிக்கிட்டு தான் இருந்தாரு. இது அவருக்கே தெரியாது.
இதுமாரி வந்து வருஷத்துக்கு போட்டோ எடுத்துக்கின்னு இந்த போட்டோ எடுக்கிற எதுக்கு எடுக்கிற?
இதை வந்து ஆன்மீக நிகழ்ச்சி நம்ம எடுக்கிறது.
நீ ஆன்மீக முதல்ல யார் ஆன்மீகம் பண்ணுறது? இப்போ இந்து சாஸ்திரம் தெரியுமா? சிவன் உண்மையான ஜடதாரிக்கு மரணம் கிடையாது. என்னை இப்படி தான் இருக்க சொல்கிறான், நான் இருப்பேன்.
ம்.
புரியுதா
திருவண்ணாமலைக்கு சாமியார்கள் அதிகம் வர்றதுக்கான காரணம் என்ன? இதுதான் நான் அவர்கிட்ட கேட்ட கேள்வி. எனக்கும் அந்த சாமியாருக்கும் வாக்குவாதம் போயிட்டு இருந்த போது பக்கத்துல படுத்திருந்த சாமியார் சட்டுன்னு எழுந்து, திருவண்ணாமலைக்கு பக்தர்கள் ஏன் அதிகம் வராங்க அப்படிங்கிறதுக்கு நீ பதில் சொல்லுன்னு என்னை மடக்கி கேள்வி கேட்டாரு. இப்படி ரெண்டு பேரும் என்னை படுத்தி எடுத்துட்டாங்க.
திருவண்ணாமலையில் இவ்வளோ சாமியார் ஏன் இருக்கான்? திருவண்ணாமலையில் இவ்வளோ பக்தன் ஏன் வரான்? இவ்வளோ பேப்பர் நியூஸ்காரன் ஏன் வரான்? எதுக்கு வரான்? திருவண்ணாமலையில் இவ்வளோ ஏன் பக்தன் வரான்? இதுக்கு நீ பதில் சொல்லு, நாங்கள் அதுக்கு பதில் சொல்லணும்.
ஐயா, இது என்ன, நாங்க ஒரு விஷயம் தெரியல அப்படிங்கிறதுக்காக தான்.
ஏப்பா கேள்விக்கு தான் நீ பதில் சொல்லணும்.
ஐயா?
ம்.
இவ்வளோ பக்தன் வரான், எதுக்கு வரான்?
நான் சொல்லிட்டேன் ஐயா. தம்பி ஆஃப் பண்ணப்பா சொல்லிட்டேன்,
நான் அவர்கிட்ட பேசினதுக்கு கட்டணமா சாப்பாடு வாங்கி தர சொன்னாரு. அதை மட்டும் இல்லாம எனக்கு ஆபத்து வரும் அப்படிங்கிற மாதிரியும் பேசினாரு.
படம் எடுக்காத, புரியுதா?
சரி சரிங்க.
என் அனுமதி இல்லாத எதுவும் செய்ய உங்களுக்கு தான் கஷ்டமாயிடும்.
சரி சரி
ரைட் ஐயா, போய் வாங்க.
சரிங்க.
நான் சொன்னதே செய்யுங்க.
ஆசிர்வாதம்.
ஆசீர்வாதம் தான்.
ஆ.
ஒரு நாள் பேசணும் பற்றியா, எனக்கு சாப்பாட்டுக்கு வழி பண்ணிட்டு போ.
இங்கே தான் உங்களுக்கு எல்லா சாப்பாடுலாம் கொடுத்துட்டு இருக்காங்களா ஐயா?
அதெல்லாம் நீ நீ சொல்கிறது வந்து சாமி யார்களுக்கு, எனக்கு கிடையாது.
ஆ ஆ
புரியுதுங்களா? என்னை போனால் நான் அசிங்கப்படுத்துவாங்க, நான் நான் போகிறதில்ல.
ஆ. ஓ.
உனக்கு இப்போ நீ இவனா பேசியிருந்தியா, இதுக்கு உனக்கு தட்சணை தான்.
ஆ.
அவர் கொஞ்சம் நேரம் எழுந்து போ.
நான் அந்த சாமியார் கிட்ட இருந்து தப்பிச்சா போதுங்கிற மனநிலையில அங்கிருந்து வெளியேறினேன். கிரிவல பாதையில ரெண்டு சாமியார்கள் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதுல ஒருத்தரை மீட் பண்ணேன். அந்த சாமியார் ஒல்லியா இருந்தாரு. நீளமான தாடியோட இருந்தாரு. இந்த திருவண்ணாமலை அக்னிஸ்தலம். இங்க வலம் வந்து தியானம் பண்ணுனா மனம் அடங்கும், புறத்தூண்டுதல் இருக்காதுன்னு சொன்னாரு.
இங்கே வந்து நீங்கள் உங்களுக்கு எந்த மாதிரியான அனுபவங்கள் கிடைச்சது? அதாவது நம்ம வெளிப்படையாக மனிதர்கள் இல்லாமல் இறை அனுபவம், கடவுள்கிட்ட பேச அந்த மாதிரி விஷயங்கள் ஏதாவது கிடைச்சதா, இல்லை தேடிக்கிட்டு இருக்கீங்களா என்ன?
கிரிவலம் சுற்றி வரும்போது ஐம்புலனுடைய அடக்கம் உண்டாகும். நீங்கள் கிரிவலத்தை சுற்றி வரும்போது, அண்ணாமலையார் கிரிவலம் சுற்றி சுற்றி வரும்போது அந்த ஐம்புலனுடைய அடக்கம் வந்து ஒருநிலைப்படும். ஒன்று, இங்கே தியானம் பண்ணீங்கன்னா மனம் செயலற்று போகும்.
ஓ
அதாவது தூண்டுதல் இருக்காது.
ஓஹோ ஓ டிஸ்டர்பன்ஸ் இருக்காது நமக்கு, வேற எதை பற்றி யோசிக்கிறதுக்கு தேவை இருக்காது.
தூண்டுதல் இருக்காது. ஆமாம் ஆமாம், தூண்டுதல் இருக்காது.
அவர் சொன்ன விஷயம் எனக்குள்ள நிறைய தூண்டுதலை கொடுத்தது. இந்த திருவண்ணாமலைய இங்க வாழ்ந்த மகான்கள் எல்லாரும் ஒரு குருவா நினைச்சு வழிபட்டிருக்காங்க. அவங்க வாழ்ந்த காலத்துல எப்பவும் இந்த மலை நினைப்பாகவே வாழ்ந்திருக்காங்க. உலகத்துல வேற எந்த மலைக்கும் இல்லாத இப்படி ஒரு சக்தி இந்த திருவண்ணாமலைக்கு இருக்கு. இங்க வர பெரும்பாலான சாமியார்கள் இலக்கு இல்லாம இருக்காங்க. அதாவது ஒரு வட்டத்துக்குள்ள சிக்காம இருக்காங்க. புரியற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறவங்க திடீர்னு புரியாத மாதிரி பேசுறாங்க. உணவை பத்தியோ உடைய பத்தியோ எந்தவித அக்கறையும் இல்லாம இருக்காங்க. மொத்தத்துல ஆனந்தத்துல இருக்காங்க. இப்படியெல்லாம் நான் சாமியார்களை பத்தி நினைக்கும் போதே எல்லா சாமியார்களும் துறவரம் மட்டுமே வாழ்க்கைன்னு வரல. வேற வழி இல்லாம இங்க இருக்கிறவங்களும் இருக்காங்க. அவங்கள பத்தின தகவல் நம்ம டீமுக்கு கிடைச்சது. அந்த சாமியார்களை பத்தி ஷூட் பண்ணலாம்னு பயணிக்கிற நேரத்துல நம்மோட Moondravathu Kan டீம் ஆபீஸ்ல இருந்து ஒரு அவசர அழைப்பு வந்தது.
நீ கோயிலுக்கு போகிற, கோயிலுக்கு போய் பத்து ரூபா உண்டியல் போடுற, இல்லை பூசாரிட்ட கொடுக்குற, அவன் நல்லா இருந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். இந்த அம்மாட்ட பத்து ரூபா செலவழிக்கிறது இதாப்பா கடவுள், இதாப்பா இந்த அம்மாளுக்கு தாப்பா செலவழிக்கணும், இதுதான் உண்மையான கடவுள்ன்ற மாதிரி அவங்க சொல்ல வராங்க அந்த சித்தர்கள் வந்து.
Moondravathu Kan இடைவேளைக்கு பின் தொடரும். Moondravathu Kan தொடர்கிறது. Moondravathu Kan எக்ஸ்க்ளூசிவ் எபிசோட பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. நான் இன்னைக்கு திருவண்ணாமலையில இருக்கேன். சாமியார்கள் உலகத்துல என்ன நடக்குது? திருவண்ணாமலையில மட்டும் சாமியார்கள் அதிகம் இருப்பதற்கு காரணம் என்ன? இப்படி பலவிதமான கேள்விகளோட சாமியார்களை மீட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அந்த சாமியார்களை பத்தி ஷூட் பண்ணலாம்னு பயணிக்கிற நேரத்துல நம்மோட Moondravathu Kan டீம் ஆபீஸ்ல இருந்து ஒரு அவசர அழைப்பு வந்தது. சாமியார்னு சொல்லிக்கிற மாதிரி எந்த ஒரு அடையாளம் இல்லாத ரோட்டோரத்துல குடிசையில வாழற ஒரு வயதான அம்மாவை சித்தர் வழிபாட்டுல இருக்கிறவங்க வந்து தொடர்ந்து வணங்குறதாகவும் கிட்டத்தட்ட எட்டு வருஷமா இந்த அதிசயம் நடந்து வருவதாகவும் அதை உடனே பதிவு பண்ணணும்னு சொன்னாங்க. நான் திருவண்ணாமலை சாமியார்கள் பத்தின பதிவுகள் இன்னும் முடியலன்னு சொன்னேன். இதை அடுத்த வாரம் தொடரும்படி சொல்லிட்டாங்க. வாழும் பெண் சித்தரை நோக்கி பயணிக்க ஆரம்பிச்சேன். திருவண்ணாமலையை விட்டு வெளியேறினேன். மதுரை பக்கத்துல இருக்கிற அந்த வாழும் பெண் சித்தரை மீட் பண்றதுக்காக நம்ம டீம் டிராவல் பண்ண ஆரம்பிச்சது.
அந்த பெண் சித்தரோட பேர் பூவந்தி அம்மான்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க வாழ்ந்துகிட்டு இருக்கிற கிராமத்துக்கு எனக்கு வழி சொன்னாங்க. நான் வந்து சேர்ந்த இடம் பூவந்தி. இந்த வில்லேஜோட பெயரை சொல்லிதான் அந்த அம்மாவை அழைக்கிறாங்கன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். ரோட்டோரத்துல ஒரு குடிசை இருந்தது. அதை எக்ஸாக்டா குடிசைன்னு சொல்லிட முடியாது, குடிசை மாதிரி இருந்தது. அந்த குடிசை பக்கத்துல ஒரு அம்மா நடமாடிக்கிட்டு இருந்தாங்க. இவங்க தான் பூவந்தி அம்மா, வாழும் பெண் சித்தர். ரொம்ப சிம்பிளா இருந்தாங்க. இவங்கள தான் நம்ம டீம் தேடி வந்திருக்கு. வடநாட்டுல இருந்து வந்து இங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. கேமராவோட அவங்க முன்னாடி போய் நின்னா உங்களுக்கு எந்த தகவலும் கிடைக்காதுன்னு முதலையே எங்களுக்கு சொல்லி அனுப்பியிருந்தாங்க. அதனால தூரத்துல நின்னு தான் ஷூட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். பூவந்தி அம்மாவை பத்தி பக்கத்துல இருந்த கடையில விசாரிச்சோம். மாடி மேல இருக்கிற டெய்லர் ஒருத்தர் அவங்க கிட்ட பேசுவாருன்னு அனுப்பி வச்சாங்க.
இதோ அந்த அம்மா இருக்காங்க இல்லையா, அவங்கள பார்க்க நிறைய பேர் வருவாங்களா இங்க?
ஆமாம், நிறையா பேர் வருவாங்க.
ஆ.
வந்து வந்து பேசுவாங்க உள்ளே. அந்த டெய்லர் மேலே இருக்கிற டெய்லர் போய் பார்த்து பேசி நான் என்னன்னு சொல்லுவார், நல்லது கெட்டது சொல்லுவார்.
ஓ, டைலரா?
டெய்லர் மேலே இருக்கார், மேலே மாடியில் இருக்கார்.
அவர் எங்க இருக்காரு? மாடியிலையா? ஓ,
மாடி மேல இருக்கிற டெய்லர் கடைக்கு வந்தேன். இவரு சேவக பெருமாள். பல வருஷமா இங்க டெய்லரிங் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. வெளிநாடுகள்ல வேலை பார்த்திருக்காரு. ஹிந்தியும் நல்லா பேசுறாரு. பூவந்தி அம்மாவுக்கு ஹிந்தி மட்டுமே தெரியுங்கிறதால ஆரம்பத்துல இருந்தே இவரு நல்லா பேசியிருக்காரு. பூவந்தி அம்மா இருக்கிற இடத்துக்கு என்னை அழைச்சிட்டு போனாரு. நல்லா பேசினாங்க, நலம் விசாரிச்சாங்க. பூவந்தி அம்மாவை பார்த்து ஆசீர்வாதம் வாங்குறதுக்கு விஐபி எல்லாம் வருவாங்களாம். இவங்களை பார்த்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு போனா நல்லது நடக்கும்னு தீவிரமான நம்பிக்கை நிறைய பேர்கிட்ட இருக்கு. அந்த அனுபவங்களை எனக்கு சொன்னாரு சேவக பெருமாள்.
இங்க கடை எவ்வளோ நாளாக வச்சுட்டு இருக்கீங்க?
நான் இங்கே எட்டு வருஷமாக இருக்கிறேன்.
ஆ.
எட்டு வருஷமாக இருக்கனால இந்த அம்மாவுகளும் வந்து ஏழு எட்டு வருஷத்தை கடக்கிறாங்க.
ஆ.
ஆமாம், மற்றபடி வரவங்க பெரிய பெரிய ஆட்கள்லாம் அம்மாட்ட வருவாங்க, வந்து சாப்பாடு இது கொடுப்பாங்க, ஆசீர்வாதம் வாங்குவாங்க.
ம்.
அவங்களும் சாப்பாடு வாங்கிட்டு இன்னும் நேரம் மட்டும் வருவாங்க போவாங்க.
ம்.
பெரிய பெரிய ஆள்கள் எங்கேயும் திருநெல்வேலியிலேருந்து கூட ஒரு வக்கீல் வர்றாரு.
ம்.
வந்து அடிக்கடி அம்மா பற்றி என் ஃபோன் நம்பர்லாம் வச்சுருக்காரு, கேட்பார்.
ஆ. ஆ.
அப்புறம் ஒருத்தர் மதுரையிலேருந்துலாம் வர்றாரு, பெரியவர். அவர் கொழு வியாபாரி, உழுவம் பாருங்கள், அந்த கொழு வியாபாரி மேலூர்.
ம். ம்.
அவர் கர்நாடகா, ஆந்திரா எல்லா ஸ்டேட்டும் போய் வருவார். அங்கேருந்துலாம் எனக்கு ஃபோன் பண்ணுவார், அம்மா எப்படி இருக்கிறாங்க, இப்போ மழை விழுகுது, எங்கே இருக்காங்க அப்படின்லாம்.
ம். ஆ.
நான் உள்ள நிலமையில சொல்லுவேன், இந்த வெளியில் இருக்கிறாங்க, உள்ளே இருக்கிறாங்க, சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க, பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்லாம்.
ஆ. ஓஹோ.
இந்த மாதிரிலாம் நல்லா பேசிக்கிட்டு இருப்பாங்க.
பூவந்தி அம்மாவோட உண்மையான பெயரோ, அவங்க எங்கிருந்து வந்திருக்காங்க, ஏன் வந்திருக்காங்க, இப்படி எந்த டீட்டெயிலும் யாருக்கும் தெரியாதான். அதை கேட்டாலே அவங்களுக்கு கோபம் வந்துடுமா. இவங்களோட பார்வை பட்டாலே அது மிகப்பெரிய பவர் அப்படின்னு சொல்றாங்க.
அதை அனுபவபூர்வமா உணர்ந்தவங்க இவங்கள வந்து அடிக்கடி பார்த்துட்டு போறாங்க. இப்படி பார்த்துட்டு போறவங்களோட வாழ்க்கையில ரொம்ப நல்லது நடந்திருக்கு. இதையெல்லாம் கேட்ட எங்க டீமுக்கு ரொம்பவே ஆச்சரியமா இருந்தது. சேவக பெருமாள் அதை பத்தி எனக்கு சொன்னாரு.
அவங்க எந்த ஊர் அப்படின்னு கேட்டிருக்கீங்களா?
கேட்டேன், ஒரு நாள் ஊரையும் கேட்டேன், பேரையும் கேட்டேன்.
ம்.
ஊரை சொல்ல மாட்டேங்குது.
ம்.
ஊர் இதுதான் என் ஊருன்னு மண்ணை அடிச்சிச்சு.
ஓ, தட்டி காட்டுறாங்க.
ஆமாம், கீழே இதுதான் என் ஊர் அப்படிங்குது.
ஆ.
பேரை கேட்டு நீ என்ன பண்ண போகிற அப்படின்றுச்சு. அதுக்கு மேலே கேட்டோம்னா அதுக்கு கோபம் உண்டாயிரும் போகிற.
ஆ ஆ. ம்.
குடும்ப இதை அவங்க பிரச்சனைகளை நமக்கு என்னன்னு தெரியாதுல்ல.
ம்.
அதனால அதை சொல்ல விரும்பலை, நம்மளும் அதை கேட்கல.
நீங்கள் அவங்கக்கிட்ட ஹிந்தி சரளமாக பேசுகிறீங்க இல்லையா? அப்போ வந்து அவங்கள எல்லாரும் கேட்குற நீங்கள் கேட்டது இல்லையா, உங்களை எல்லாரும் சாமின்னு நினச்சி பார்க்க வராங்களே அப்படின்னு கேட்டப்ப என்ன சொல்கிறாங்க அவங்க?
ம் அதான் அவங்க நான் இல்லை சாமி அதையும் சொல்கிறாங்கல்ல, இந்த அவங்களும் சாமி தான், அந்த அந்த அம்மாலும் சாமி தான் அப்படின்னு எல்லாத்தையும் சொல்லுதுல.
ஆ, எல்லாரையும் காட்டுறாங்க.
ஆ
அதாவது எட்டு வருஷமா நீங்கள் உங்களை இந்த இடத்துல பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
ம்
இப்போ ஒரு சின்ன மழை வந்து தேங்கி ஒரு இடத்துல தண்ணி நின்னாலே வந்து கொசு வந்து எல்லாருக்கும் ஜுரம் அந்த மாதிரி ஒரு நோய் வரும்.
ஆமாம். ம்
இந்த அம்மா இதே இடத்துல தான் இருக்காங்க. அவங்களுக்கு ஏதாவது உடம்பு சரியில்லை அந்த மாதிரிலாம் இருக்கா?
இதுவரையும் ஆண்டவன் புண்ணியத்தில் எதுவுமே இல்லை அவங்களுக்கு.
ஆ.
அதுதான், அதனால தான் இருக்கிற மக்கள் பூரா அவங்க ஆண்டவன் தான் எல்லாருமே நினைக்கிறாங்க, இதுதான் ஆண்டவன்.
ஓ ஓ.
அதே மாதிரி வந்து இந்த மதுரை இப்படி தூரத்துலேருந்து வந்து கே கொடுக்குறவட்ட நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ நீ கோயிலுக்கு போகிற, கோயிலுக்கு போய் பத்து ரூபா உண்டியல் போடுற, இல்லை பூசாரிட்ட கொடுக்குற, அவன் நல்லா இருந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன்.
ம். ம்.
இந்த அம்மாட்ட பத்து ரூபா செலவழிக்கிறது இதாப்பா கடவுள், இதாப்பா இந்த அம்மாளுக்கு தாப்பா செலவழிக்கணும், இதுதான் உண்மையான கடவுள்ன்ற மாதிரி அவங்க சொல்ல வராங்க. அந்த சித்தர்கள் வந்து ம் வர்றாங்க, அப்படி சொல்கிறாங்க.
ஓ, இங்கே வரவங்க
இப்பவும் எங்க கேமரா டீம் தூரத்துல இருந்து தான் ஷூட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. பூவந்தி அம்மா பேசுறத கூட ரெக்கார்ட் பண்ண முடியல. அவங்களுக்கு பிடிக்காத விஷயத்த யாராவது செஞ்சிட்டாலே கோபம் வந்துடும்னு சொன்னாங்க. அதனால பக்கத்துல போய் ஷூட் பண்ண முடியல. இவங்களோட பவரை உணர்ந்த இந்த ஊர்க்காரங்க அவங்களுக்கு வீடு கட்டி கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. ஆனா அந்த குடிசையை விட்டு வெளியே வர மறுத்திருக்காங்க.
வச்சுக்கிட்டு.
நாங்கள் எங்கள் ஊருக்கு கிடைச்ச வரப்பிரசாதம்னு சொல்லிட்டு போய் நிற்கிறோம்.
ஆ.
எங்களுக்கு எதுவும் கிடைக்கலன்னும் போது இப்போ அனைத்து பேர் வர்றதே வந்து ஒரு ஊருக்கு வந்து பெரிய விஷயம் தானே.
ம்.
Moondravathu Kan இடைவேளைக்கு பின் தொடரும். Moondravathu Kan தொடர்கிறது. நான் இன்னைக்கு Moondravathu Kan டீம் எக்ஸ்க்ளூசிவான எபிசோடுக்காக சாமியார்களை மீட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். காவி கட்டும் சாமியார்கள், சாமியார்களுக்கான எந்த அடையாளமும் இல்லாத நடமாடும் சித்தர்கள், இப்படி அமானுஷ்யமான மனிதர்களை மீட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த குடிசை கூட அவங்களா செய்துகிட்டது தானா? மழை வெயில் எல்லா காலத்திலையும் இந்த குடிசையை விட்டு அவங்க வெளிவரதில்ல. இவரு மணிகண்டன், பூவந்தி கிராமத்தை சேர்ந்தவர். இரவு பகல் எல்லா நேரத்திலையும் இந்த குடிசையில தான் பூவந்தி அம்மா இருக்காங்கன்னு சொன்னாரு.
அந்த ப அதை சுற்றி பார்த்தீங்கன்னா வந்து புல்வெளி, அதுக்குள்ள பூச்சி எல்லாமே. மற்றபடி எங்கிட்டு பார்த்தோம்னாலும் பூச்சி பட்ட ப வரும், பாம்பு ஏதாவது ஒரு இது வரும்.
ம்.
ஆனால் அந்த அம்மாட்ட இதுவரையில் வந்ததா
கிடையாது.
ஆ.
அது ஒரு சக்தின்னு எல்லா பேரும் சொல்லிக்கிறோம்.
ஓ, அந்த அம்மா தெய்வ சக்தியா இருக்கிறதுனால
தெய்வ சக்தியாக இருக்கிறதுனால தான் கூட இது அந்த பூச்சி போட்ட எதுவும் வரலன்ற மாதிரி ஆச்சு.
பூச்சி போட்டு எதுவும் வரல. ஆ.
அடுத்தவங்க சொத்துக்களை அபகரிச்சு வாழ்ற மனிதர்களும் வாழ்ற இந்த காலத்துல வசதியான வாழ்க்கை தன்னை தேடி வந்தாலும் அதையெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு இப்படி ஒரு துறவு வாழ்க்கை வாழும் பூவந்தி அம்மா ஒரு அதிசய சித்தர் தான்னு எனக்குள்ள ஒரு எண்ணம் வந்தது. பூவந்தி அம்மாவோட பூர்வீகம் பத்தி யாருக்கும் இங்க எதுவும் தெரியல. பூவந்தி கிராமத்தை ஏன் தேர்ந்தெடுத்து வாழ்ந்துகிட்டு இருக்காங்கன்னு யாருக்கும் தெரியல. தனக்குள்ள இப்படி ஒரு அமானுஷ்ய பவர் இருக்கிறத பத்தி கூட அவங்களுக்கு எந்த விதமான பிரமிப்பும் இல்லாம ரொம்ப சிம்பிளா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இயற்கையோட உடல் உபாதைகள் கூட இவங்களுக்கு இல்லைன்னும் சாதாரண மனித வாழ்க்கையெல்லாம் கடந்து ஒரு சித்தரா வாழ்ந்துகிட்டு இருக்காங்கன்னு மணிகண்டன் சொன்னாரு.
அந்த மழை லைட்டாக ஸ்லோவான பின்னாடி இருக்க தண்ணியை பூரா வெளில எடுத்துட்டு அதுலேயே தெரிஞ்சிருப்பாங்க.
ஆ.
வெளியில் வெளியில் எந்திரிச்சு போனதா வெளியில் எந்திரிச்சு ஒரு ரெண்டு ஸ்டெப்பு அங்கே சுற்றிட்டு அப்படியே வந்து நின்றுட்டு அப்படியே திரும்ப உள்ளே போயிடுவாங்க.
ஆ.
அதுக்கப்புறம் வந்து அவங்க வெளியே அதாவது மோஷன் போகிறது யூரின் போனதா இதுவரையில் வந்து நம்ம எங்களுக்கு தெரிஞ்சதுலேருந்து இதுவரையில் வெளியில் போய் மோஷன் போனதோ யூரின் போனதோ கிடையாது.
ஓ.
ஆனால் அந்த அந்த அம்மாவுக்கு ஒரு நாள் நம்ம பாத்திங் பண்ணலைன்னா வந்து ஸ்மெல்லாம் பேட் ஸ்மெல் வரும். ஆனால் அவங்ககிட்ட இருந்து எந்த விதமான ஸ்மெல் வர கிடையாது. இதுவரையில் வந்து அங்கே போனோம்னாலே ஒரு நல்ல ஸ்மெல் தான் நம்ம.
யாராவது சாப்பாடு எடுத்துட்டு போனா அதை எல்லாருக்கும் ஷேர் பண்ணி கொடுக்கறாங்க. எல்லார்கிட்டையும் அவங்க உணவு வாங்கி சாப்பிட மாட்டாங்களாம். ஆனா யாரையும் கோபப்படுத்துவதோ திட்டுவதோ இப்படி எந்த விதமான ஆர்ப்பாட்ட செயல்பாடுகளை யாரும் பார்த்ததில்ல. இந்த மாதிரி நடமாடும் சித்தர்களை ஷூட் பண்றதுல பிராக்டிக்கலா நிறைய சிரமங்கள் இருக்கு. இவங்க கிட்ட எந்த மாதிரி கேள்வி கேட்டு எபிசோட சுவாரஸ்யப்படுத்தலாம் அப்படின்னு திங்க் பண்றதுக்கெல்லாம் இங்கே வேலையே இல்லை. கேள்விகளுக்கும் பதில்களுக்கும் அப்பாற்பட்டு இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. பூவந்தி அம்மாவை மீட் பண்றவங்க அதை உணர்ந்து தான் வராங்க. இவங்க இருக்கிறது பூவந்தி கிராமத்துக்கு பெருமைன்னு சொன்னாரு மணிகண்டன்.
நீங்க ஏதாவது அவங்க கிட்ட, ஏன்னா மகான்கள் அப்படின்னாலே நமக்கு ஏதாவது வேண்டுதல் இருக்கும், அந்த மாதிரி நடக்காத விஷயங்கள் தான் அவங்கள்ட்ட நினைச்சு போவீங்களா?
ம்
ஏன்னா எங்கெங்கேருந்தோ வராங்க இல்லையா, நீங்க இந்த மாதிரி போவீங்களா, அதான் நடக்கணுமா அப்படின்றத நினைச்சுக்கிட்டு?
ஆமாம், நாங்கள் எங்கள் ஊருக்கு கிடைச்ச வரப்பிரசாதம்னு சொல்லிட்டு போய் நிற்கிறோம்.
ஆ.
எங்களுக்கு எதுவும் கிடைக்கலன்னும் போது இப்போ அனைத்து பேர் வர்றதே வந்து ஒரு ஊருக்கு வந்து பெரிய விஷயம் தானே.
ம்.
நம்ம ஊ ஊரோட பேர் வந்து வெளியில் ரீச் ஆகிறதுக்கு
ஓ, ஏன்னா இப்போ இவங்களை வந்து பூவந்தி அம்மா அப்படி தான் சொல்றாங்க வெளியில.
ஆமாம் பூவந்தி அம்மான்ற பேரே வந்து வந்து இந்த அம்மா வந்ததுனால தானே.
ஆ.
இல்லைன்னா இதுக்கு முன்னாடி வந்து இந்த வெளியிலேருந்து யாரும் வந்து பெரிய லெவலில் உள்ளவங்க வந்து இங்கே ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் காற்று கிடந்து ஒரு தப்பா யாரையுமே வந்து ஒரு ஒரு லைட்டாக சின்ன பிஸ்னஸ் பண்ணுறவங்க கூட வந்து ஒரு ரெண்டு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் யாரையும் காத்து கடந்து பார்க்கணும்னு சொல்லி யாருமே யோசிக்க மாட்டாங்க, விரும்ப மாட்டாங்க.
விரும்ப மாட்டேன். ஆ
அப்படின்னும் போது இந்த அம்மாட்ட ஒரு பெரிய சக்தி இருக்கன்றதே வந்து இந்த அம்மாவை மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் பார்க்குறாங்க. அந்த சக்தி வந்து நம்ம பூவந்தி கிராமத்தில் இருக்குன்றதை வந்து எங்களுக்கு அதோட பெருமையை வந்து நல்லா.
பெருமை தான்.
நான் இங்கிருந்து புறப்படும் நேரம் வந்தது. எக்ஸ்க்ளூசிவான இந்த எபிசோடோட தொடர்ச்சி அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை ஒளிபரப்பாகும். இன்னைக்கு நான் சந்திச்ச பூவந்தி அம்மா பத்தின பிரமிப்பு எனக்குள்ள ஓடிக்கிட்டே இருந்தது. திருவண்ணாமலையில வாழும் சாமியார்களை பத்தின இன்னும் ஆச்சரியமான நிகழ்வுகள் வெளிவர இருக்கு. தொடர்ந்து பாருங்க. இன்னும் திருவண்ணாமலையில் வாழும் அபூர்வ சித்தர் மூக்குப்பொடி சித்தரை பத்தின அதிசயங்களும் வெளிவர இருக்கு. மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடை பெறுவது அருண். இந்த நிகழ்ச்சி வரும் வாரம் திங்கள் அன்று மாலை நான்கு முப்பது மணிக்கு மறு ஒளிபரப்பாகும். இதுவரை ஒளிபரப்பாகி வரும் Moondravathu Kan நிகழ்ச்சிக்கு பெரும் வரவேற்பு கொடுத்துட்டு இருக்கீங்க. உங்களோட வேண்டுகோள் படி ஆரம்பத்துல இருந்து ஒளிபரப்பான Moondravathu Kan நிகழ்ச்சியோட நான்கு பாகங்களை ஒன்னா சேர்த்து தொகுத்து வழங்கிட்டு இருக்கோம். ஞாயிறு பிற்பகல் இரண்டு மணிக்கு Moondravathu Kan நிகழ்ச்சியின் இந்த தொடர் ஓட்டத்தை பார்த்து மகிழுங்கள். அகத்தியர் கோயிலில் அரங்கேறும் அமானுஷ்யங்கள். சிவ பூஜையில் சங்கொலிக்கு போட்டியிட்டு ஓலமிடும் நாய்கள். பைரவ ரூபத்தில் ஊர்வலம் போகும் அதிசயம். நீங்களும் இந்த திகில் பயணத்தில் கலந்து கொள்ள ஒரு வாய்ப்பு. Moondravathu Kan டிவி ஷோ என்ற Facebook பக்கத்தில் எங்களோடு இணைந்திடுங்கள். உங்களது அமானுஷ்ய அனுபவங்களை பதிவு செய்து இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெறும் வாய்ப்பை பெறுங்கள்.
நான் என்ன பைத்தியக்காரனா? ஏங்க, நீ காவடி எடுத்துன்னு போனியோ, சிவனை கும்பிட்டியோ, நீ அல்லாவை கும்பிட்டியோ, நீ கிருஷ்ணனை கும்பிட்டியோ, எனக்கு தேவையில்லைங்க. இதை மிஞ்சின பொம்மை எதுவுமே கிடையாதுங்க.
தள்ளு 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 தள்ளு.